வணக்கம். அப்பப்போ சில பொலிட்டிக்கல் புரோக்கர்ஸை பற்றி தகவல்கள் வெளியில் வரும். அவங்க எப்படி வந்து அரசியல்வாதிகளுக்கு வந்து கைக்கூலிகளாக இருந்தாங்க, தப்பான விஷயங்கள் என்ன செஞ்சு கொடுத்தாங்க அப்படிங்கிறதெல்லாம். அந்த மாதிரியான விஷயத்தில் மாட்டி உயிரிழந்து தற்கொலை என்று வழக்கு முடிக்கப்பட்ட ஒரு ஆள் தான் ஆல்ஃப்ரெட் எப்ஸ்டீனு. அமெரிக்காவில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப்போட சேர்ந்துக்கிட்டு பல வியாபார விஷயங்களுக்கு ட்ரம்ப் அரசியலுக்கு வருவதற்கு முன்பாகவே கூட இருந்து உதவியாக இருந்தவர் தான் ஆல்ஃப்ரெட் எப்ஸ்டீன். ஒரு ரிசார்ட்டை, ஆடம்பர ரிசார்ட்டை ட்ரம்ப் விலைக்கு வாங்கி அதை தன்னுடைய பிஸ்னஸ் வேலைகளுக்கு பயன்படுத்திக்கிட்டு இருந்தபோது அந்த ரிசார்ட்டுக்கு பல பெண்களை கூட்டிக்கிட்டு போய், பல மைனர் குழந்தைகளை கூட்டிக்கிட்டு போய் தப்பான பல காரியங்களை ஈடுபடுத்தி உலகத்தினுடைய பல பெரிய பெரிய மனிதர்களை அங்கே வர வச்சு அவங்களோட சம்மந்தப்படுத்தி பல விஷயங்களை வந்து நடத்திக்கிட்டு இருந்தவர் தான் ஆல்ஃப்ரெட் எப்ஸ்டீன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆல்ஃப்ரெட் எப்ஸ்டீனை பற்றி 2008வது வருஷம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வந்த போதே, அவரை கைது பண்ண போதே டொனால்ட் ட்ரம்ப்போட அவருக்கு இருந்த தொடர்புகள் வெளியில் வந்தது. ஆனால் அப்போ அதை அமுக்கிட்டாங்க, மூடி மறைச்சிட்டாங்க. ஆனால் 2018 திரும்ப அவர் அரெஸ்ட் ஆகுறாரு. அப்போ வகையாக ஆதாரங்கள் சிக்குது. அவர் வீட்டுக்கு வந்து மசாஜ் பண்ணணும் அப்படின்ற பேரில் சின்ன சின்ன பெண்களை கூட்டிகிட்டு போய் மசாஜ் பண்ண சொல்லி அப்படியே அவங்கள தப்பான விஷயங்களை ஈடுபடுத்தி தனக்கு வேண்டியவங்களுக்கு அந்த பெண்களை கொடுத்து அனுப்பி இப்படி பல விஷயங்களை ஆல்ஃப்ரெட் எப்ஸ்டீன் பண்ணார் அப்படிங்கிறது தான் விவகாரம். ஆல்ஃப்ரெட் எப்ஸ்டீனுக்கும் ட்ரம்ப்புக்கு உள்ள தொடர்புகள் வந்து ரெண்டாவது முறை ட்ரம்ப் அமெரிக்கானுடைய ஜனாதிபதியான பிறகு பெரிய அளவில் மீடியாக்களால் அழுத்தம் தந்து தான் வெளியில் கொண்டு வரப்பட்டிருக்கு. எல்லாரும் வந்து என்ன நடந்துச்சு, உனக்கு அவருக்கு என்ன தொடர்பு, வெளியில் சொல்லி தான் ஆகணும்னு ப்ரெஷர் கொடுத்த உடனே வேறு வழி இல்லாமல் டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஜஸ்டிஸ்ன்னு சொல்கிற அமெரிக்கானுடைய நீதித்துறைக்கிட்ட வெளியிடுங்க, அவரை பற்றி என்னென்ன இருக்கோ வெளியிடுங்க, நான் தடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு மாதம் கெடு வச்சார். அந்த ஒரு மாதத்தில் டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் வந்து எப்ஸ்டீன் சம்மந்தமான எல்லா விஷயங்களையும் எடுத்து ஒவ்வொன்றா வெளியில் விட ஆரம்பித்தாங்க. Mail, letter, paper cutting, telephone உரையாடல்கள்னு ஆரம்பித்து முதல்ல ஆயிரக்கணக்கில் வந்தது. வேண்டாதவங்களுடைய தகவல்கள் மட்டும் வெளியே வருது, வேண்டியவங்களை வந்து மறைக்கிறார் ட்ரம்ப்பு அப்படின்னா பிரச்சனை வந்த உடனே அவங்க புற்றீசல் மாதிரி வெளியில் விட ஆரம்பித்தாங்க. அப்படி வெளியே வந்த பல தகவல்களில் இந்திய பிரதமர் மோடியினுடைய பேரும் நடுவில் ஒரு இடத்துல அடிபடுறது தான் இப்போ இந்தியாவில் இருக்கிற மோடி எதிர்ப்பாளர்கள் ஒரு பெரிய ஒரு வசதியாக போச்சு. மோடி வந்து அனில் அம்பானி மூலமாக ஏதோ ஒரு விஷயத்தை வந்து எப்ஸ்டீன் வழியாக ட்ரம்ப்புக்கு வந்து கடத்தியிருக்காரு, இஸ்ரேலோட எப்ஸ்டீனுடைய தொடர்புகள் வச்சுக்கிட்டு ஏதோ ஒன்று பேசியிருக்காரு. எப்ஸ்டீனும் அனில் அம்பானியை பேசின பிறகு தான் ஒரு இந்திய பிரதமர் முதல் தடவையாக இஸ்ரேலுக்கு போகிற சம்பவம் நடந்தது. மோடி போய் பேசிட்டு வந்தார். அதுக்கப்புறம் இஸ்ரேலுக்கு இந்தியாவுக்குமான வர்த்தக தொடர்புகள் சில ஒப்பந்தங்கள் கையெழுத்தாச்சு அப்படின்லாம் சொல்கிறாங்க. திடீர்னு ஒரு ஃபைன் மார்னிங் மோடியையும் அனில் அம்பானியும் சம்மந்தப்படுத்தி இந்த மாதிரியான தகவல்கள்லாம் வர ஆரம்பிச்சது இல்லையா? அதுக்கு அடுத்த நாள் தான் அமெரிக்காவோடு இந்தியானுடைய ஏற்றுமதி இறக்குமதி ஒப்பந்தத்தில் வந்து ரொம்ப சலுகைகளை கொடுத்து ஒரு பக்கம் ட்ரம்ப் வந்து 18% வரி அப்படின்னு சொல்லி அவர் சொன்னதாகவும், இன்னொரு பக்கம் அமெரிக்கானுடைய எல்லா பொருட்களுக்கும் இங்கே இறக்குமதி பண்ணும்போது 0% வரின்னு மோடி சொன்னதாகவும், இந்த ஒப்பந்தமே ஒரு பிளாக்மெயில் ஒப்பந்தம் தான், மோடியினுடைய பேரை வெளியில் விட்டுருக்காங்க, இன்னும் பல விஷயங்களும் உன்னை பற்றி நான் வெளியில் விடுவேன் அப்படின்னு மோடியை சொன்னதுனால தான் அவர் இறங்கி போனார் அப்படின்லாம் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பொதுவாகவே அரசியல்வாதிகள் இந்த மாதிரியான ஒரு பொலிட்டிக்கல் புரோக்கர்ஸோட தொடர்பு வச்சிருக்கிறதுங்கிறது நடக்கக்கூடிய காரியம்தான். இதுக்கு முன்னாடி பல உதாரணங்கள் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் பலவீனமான அரசியல்வாதிகளை வளைப்பதற்கு இந்தியானுடைய சரித்திரத்திலேயே நம்மளுக்கு இருக்குது. பழைய காலத்தில் Visha kanya அப்படின்னு சொல்லுவாங்க. Visha kanya அப்படின்னா பிறந்ததிலிருந்தே ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துக்காக கொஞ்சம் கொஞ்சமாக உணவு வழியாக விஷம் கொடுக்கப்பட்டு வளர்க்கப்படுகிற பெண். இது வந்து இந்தியானுடைய அரசர் குலத்தில் வந்து அந்த காலத்தில் இருந்ததாக வந்து ஆதாரங்கள் இருக்குது. அந்த பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, எதிரிகளை வந்து மயக்கி அவங்கள வந்து தன்வசப்படுத்தி ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் அவங்களோட உறவு கொண்டு அதனால் வந்து விஷத்தை வந்து அந்த எதிரிக்கு கொடுத்து அவரை கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோ பாய்சன் பண்ணி சாகடிச்சிருவாங்க அப்படின்னு வந்து அந்த விஷயங்கள்ல இருக்குது. ஹனி ட்ராப்னு சொல்லுவாங்க. பெரிய பெரிய உளவாளிகள், பெரிய பெரிய பாகிஸ்தானுடைய முக்கியமான வந்து இராணுவ அதிகாரிகள்லாம் இந்தியானுடைய இராணுவ அதிகாரிகளை இந்தியாவில் இருக்க முக்கியமான ஆட்களுக்கு வந்து பெண்களோட தொடர்பை வழியை ஏற்படுத்தி அந்த பெண்கள் மூலமாக உண்மையை கறக்கிறதுக்கான முயற்சிகளை செஞ்சுருக்காங்க அப்படின்றதுக்கான ஆதாரங்கள் இருக்குது. அந்த மாதிரி பிடிபட்டு பெரிய தண்டனைக்குள்ளான இந்திய உளவாளிகள் அதிகாரிகள்லாம் கூட உண்டு. பெரும்பாலும் அந்த மாதிரியான தகவல் வந்து ரொம்ப ரகசியமாக வைக்கப்பட்டிருக்கும். வெளியில் வந்தாக்கா இந்திய நாட்டினுடைய பாதுகாப்புக்கே வந்து பெரிய ஒரு ஆபத்து வருன்றதால உள்ளுக்குள்ளேயே வச்சு இந்த காரியத்தை வந்து முடிச்சிருவாங்க. அவங்களுக்கு தண்டனை ப்ராசஸ்லாம் முடிஞ்சிடும். இங்கிலாந்து இளவரசர் உள்ளிட்ட பலர் வந்து பல பெண்களோட எப்ஸ்டீன் அனுப்பி வைத்த பெண்களோட இருக்கிற மாதிரியான ஃபோட்டோக்கள் எல்லாமே வந்திருக்கு. அவங்க தான் இதுக்கு பதில் சொல்லணுமே தவிர, ஒரு நாட்டினுடைய பிரதமர் இன்னொரு நாட்டினுடைய பிரதமரோடவோ இன்னொரு நாட்டினுடைய ஒப்பந்தத்தோடவோ பேசும்போது பல அரசியல் புரோக்கர்கள் வந்து குறுக்க வரத்தான் செய்வாங்க. இது வந்து வழக்கமாக நடக்கிறது தான். இது வந்து பிரதமராக சொல்லி பண்ணுறது கிடையாது, பிரதமருக்காக பேசுகிறவங்க இதை பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு வெர்ஷனும் இருக்குது. உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும், சோனியா காந்தி ராஜீவ் காந்தி தம்பதிக்கு ஒட்டாவியோ குவாத்ரோச்சி அப்படின்னு சொல்லி ஒரு இத்தாலிய நண்பர் ஒருத்தர் இருந்தார். சோனியா காந்தி இத்தாலிக்காரங்க அப்படிங்கிறதுனால குவாத்ரோச்சி வந்து ராஜீவ்காந்தி குடும்பத்தோட பழக வச்சு அவர் தான் போஃபார்ஸ் டீலில் வந்து இடைத்தரகராக செயல்பட்டார் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த குவாத்ரோச்சியை வந்து அங்கேருந்து அரெஸ்ட் பண்ணி இந்தியாவுக்கு கொண்டு வந்து விசாரிக்கணும் அப்படின்லாம் பின்னாடி போஃபார்ஸ் விவகாரம் நடக்கும்போது பிரச்சனைகள் வந்தது. அது அப்படியே அமுங்கி போச்சுன்னு வச்சுக்கோங்க. டொனால்டு ட்ரம்ப்பே இந்த ஆல்ஃபிரட் எப்ஸ்டீனுடைய ஃபைலை வெளியிடுங்க அப்படின்னு சொன்னதுக்கான முக்கியமான காரணமே என்னென்னா, தன்னை பற்றி மட்டுமல்லாமல் இதில் சம்மந்தப்பட்டிருக்க எல்லாரை பற்றியும் வந்து இந்த விஷயம் டைல்யூட் ஆகணும் அப்படிங்கிறது தான். மோடி பேர் வந்து வந்ததில் அவர் நிச்சயமாக வந்து அவருக்கு ஒரு சந்தோஷம் இருக்கலாம். ஏன்னா மோடி வந்து பலவீனப்படுத்தலாம், இந்தியா வந்து தனக்கு பண்ணியவே மாட்டேங்குதுன்னு. இன்னொரு விஷயத்தையும் கவனிக்கணும். அமெரிக்கானுடைய அந்த லீகல் டிபார்ட்மெண்ட்டுடைய டாட் பிளான்ச் அப்படின்ற ஒரு அதிகாரி என்ன சொல்கிறாருன்னா, எப்ஸ்டீன் ஃபைல் அப்படின்னு அவர்கிட்ட சம்மந்தப்பட்ட என்னென்ன குப்பைகள் இருக்கோ எல்லாத்தையும் அள்ளின்னு வந்து எல்லாத்தையுமே நாங்கள் வெளியிட்டோம், ரொம்ப ப்ரெஷர் வந்ததுனால. அதனால் எப்ஸ்டீனோட தொடர்புபடுத்தி வெளியாகிற இந்த பேர்கள் இருக்கு இல்லையா, அது எல்லாமே செக்ஷுவலான தொடர்புகள், செக்ஷுவலான ஒரு விஷயங்களுக்காக வந்து அவரோட தொடர்பு படுத்திக்கிட்டாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கவும் முடியாது. அது மட்டும் அல்ல, பல விஷயங்கள் ஃபேக்கான விஷயங்களும் அதில் இருந்திருக்கு. மிரட்டுறதுக்காக எப்ஸ்டீனே சில விஷயங்களை சேர்த்து வச்சுக்கிட்டு இருந்தார். எல்லாமே உண்மைன்னு நாங்கள் சொல்ல, வெளியீடுன்னு சொன்னதை வெளியிட்டோம். இத்தனை லட்சம் எவிடன்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டு இதை என்னத்தை ஆராய போகிறோம்னு எங்களுக்கு தெரியலன்றது தான் டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் வந்து அமெரிக்காவில் சொல்கிறாங்க. அதுக்குள்ளே நம்ம ஊரில் வந்து வழக்கமான ஒரு அசிங்கம் அரங்கேற ஆரம்பிச்சிருச்சு.
எப்ஸ்டீன் நிற்கிற மாதிரி, நடுவில் ஒரு பெண்மணி நிற்கிற மாதிரி, இந்த பக்கம் பிரதமர் மோடி நிற்கிற மாதிரி, தோள் மேலே கை போட்டு நிற்கிற மாதிரியான ஒரு ஃபோட்டோவை வந்து வெளியிட்டு பாருங்கள் இப்படிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லி, அதாவது ஒரு மார்ஃபிங் பண்ண ஃபோட்டோவை எடுத்துன்னு வந்து போட்டு அதை வச்சு மோடியை அசிங்கப்படுத்துறதுக்கு ஒரு குரூப் முயற்சி பண்ணுறாங்க. இவங்க இப்படி போட்ட உடனேயே எக்ஸாக்டாக அதே ஃபோட்டோ எடுத்து அதே பெண் அதே எப்ஸ்டீனோட அதே ஃபோட்டோவில் மோடிக்கு பதிலாக ராகுல் காந்தி நிற்கிற மாதிரி போட்டு உடனே அதை கிண்டல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. உன் கொலம்பியா கேர்ள் ஃப்ரெண்ட் என்னாச்சு, திடீர்னு நாட்டை விட்டு காணாமல் போகிறது நீங்கள் தானே, உங்களை பற்றி எங்களுக்கு தெரியாதான்னு சொல்லி அசிங்க அசிங்கமாக அடிச்சுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, அமெரிக்கானுடைய முன்னாள் அதிபர் பில் கிளின்டன் அவரும் வந்து எப்ஸ்டீனோட சேர்ந்து சில பெண்களோட நீச்சல் குளத்தில் இருக்க மாதிரியான படங்கள்லாம் வெளியில் வந்திருக்கு. இந்த படங்களை பார்த்துட்டு இப்போ ரொம்ப வருத்தப்படுறாரு, தேவையில்லாமல் எப்ஸ்டீனோட நான் தொடர்பு வச்சுக்கிட்டேன், ஆனால் எந்த வகையிலும் இந்த நாட்டுக்கு ஊறு விளைவிக்கக்கூடிய எந்த காரியத்தையும் நான் பண்ணதில்லை, எப்ஸ்டீனுக்கு எந்த ஃபேவரும் பண்ணி கொடுத்ததும் கிடையாது அப்படின்னு சொல்லி இப்போ வந்து பில் கிளின்டன் அதை சொல்லி வருத்தப்பட்டிருக்காரு. டொனால்ட் ட்ரம்ப் ஆல்ஃபிரட் எப்ஸ்டீன் வச்சிருந்த ப்ரைவேட் ஃப்ளைட்டை பல முறை பறந்து போனதுக்கான ஆதாரங்கள் இருக்குன்னு எப்ஸ்டீனுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு ஒருத்தர் ஓப்பனாகவே சொல்லியிருக்காரு. ட்ரம்ப் தன்னுடைய ரிசார்ட்டை எப்ஸ்டீனுடைய நிழலான சமாச்சாரங்களுக்கு வாடகைக்கு விட்டாரா இல்லை வேறு ஃபேவருக்காக கொடுத்தாரான்றது நம்மளுக்கு தெரியல. ஆனால் அங்கே வந்து போன பெண்கள்லாம் பின்னாடி வந்து எப்ஸ்டீனால் மிக பயங்கரமாக துன்புறுத்தப்பட்டதாகவும் தங்களுடைய விருப்பத்தை மீறி சில தப்பான காரியங்கள் ஈடுபடுத்தப்பட்டதாகவும் பின்னாடி சொல்லியிருக்காங்க. அவர் சிறைக்குள்ளே வைக்கப்பட்டிருந்த போது அவர் தனிச்சிறையில் இருக்கக்கூடாது, ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியும் கூட அவர் கூட இருந்த கைதியை கடைசி நேரத்தில் அகற்றியிருக்காங்க. அவருக்கு எந்த விதமான துணியோ கயிறோ ரூமில் இல்லாமல் பார்த்துங்க, அவர் தற்கொலை மனநிலையில் இருக்காருன்னு சொன்னப்போ கூட கேட்காம அவர் ரூமில் லினன் துணியை வந்து கடைசி நேரத்தில் போட்டிருக்காங்க. ஒவ்வொரு மணி நேரமும் போய் காவலர்கள் வந்து அவர் அறையை போய் பார்த்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லும்போது அன்றைக்கி பர்டிகுலர் டே அன்றைக்கி என்ன சொல்கிறாங்க காவலர்கள், நாங்கள் ஏதோ போகாமல் மறந்துட்டோம், நிர்வாக கோளாறுன்னு சொல்கிறாங்க. அவர் ரூமில் இருந்த சிசிடிவி கேமரா வந்து அன்றைக்கின்னு பார்த்து ஒர்க் பண்ணலைங்கிறாங்க. மிக கொடூரமான முறையில் அவர் கொல்லப்பட்டிருக்கலாம், அவர் வந்து வெளியில் தெரியாத அளவுக்கு வந்து அவர் வந்து மரணம் வந்து மறைக்கப்பட்டு தற்கொலையாக மாற்றப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரிலாம் இப்போ சொல்கிறாங்க. அமெரிக்கா மாதிரியான ஒரு ஜனநாயகமான ஒரு எல்லா அளவுக்கு வந்து சட்டங்கள் வந்து ரொம்ப கடுமையாக இருக்கக்கூடிய ஒரு ஊர்லேயே இவ்வளோ கேவலங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறதும், அமெரிக்கானுடைய முன்னாள் அதிபரும் இந்நாள் அதிபருமே இந்த அளவுக்கு ஒரு தொடர்போடு இருந்தார் அப்படிங்கிறதும் ரொம்ப அசிங்கமான விஷயமா இருக்குது. அமெரிக்க மக்கள் வெட்கி தலை குனிகிறாங்க. பெரிய பெரிய மனிதர்களோட தொடர்பில் இருந்து பின்னாடி மர்மமான முறையில் இறந்து போன ஒரு மர்மமான மனிதர்களை பற்றி நாட்டுக்கு நாடு கதைகள் உண்டு. இந்தியாவிலேயும் அந்த மாதிரி நிறைய உண்டு. உதாரணமாக வந்து சொராபுதீன் ஷேக் உங்களுக்கெல்லாம் தெரியும். அமித்ஷாவை தொடர்புபடுத்தி ஒரு ஃபேக் என்கவுண்டர் வச்சு இந்தியாவே உலுக்கிய வழக்கு அது. அவருடைய மனைவி கௌசர் பியும் சொராபுதீன் ஷேக்கையும் வர வச்சு கடைசியில் வந்து ஏமாற்றி கொன்னுட்டாங்க, அவர் தப்பிச்சு போகணும்னு ட்ரை பண்ணல, அது ஒரு ஃபேக் என்கவுண்டரு அப்படிங்கிறதுலாம் வந்து அப்போ வந்து பெரிய அளவில் வந்து உலுக்கியது. சிபிஐ அந்த வழக்கை பின்னாடி விசாரிச்சது பெரிய பொலிட்டிக்கல் கான்ட்ரவர்சிக்கு அப்புறம் ஆமாம் தப்பான முறையில் வர வச்சு தான் அவர் சுட்டிருக்காங்க அப்படிங்கிறது வந்து சிபிஐயும் சொல்லுச்சு. போலீஸ் ஆஃபீஸர்லாம் அரெஸ்ட் பண்ணாங்க. ஆனால் அரசியல்வாதிகள் யாரையும் அதில் அரெஸ்ட் பண்ணல. சொராபுதீன் ஷேக்குக்கு டிரைவராக இருந்த துளசிராம் பிரஜாபதி அவரும் பின்னாடி இதே மாதிரி ஒரு இதே ஸ்டைலில் ஃபேக் என்கவுண்டரில் சாகுறாரு. ஏன்னா வந்து அவர் வந்து எப்படி வந்து சொராபுதீன் ஷேக்கையும் அவர் மனைவி கௌசர் பியும் வர வச்சாங்க போலீஸ் ஆஃபீஸர் என்னன்னு சொல்லி கூட்டின்னு போனாங்க. கடைசி நிமிஷத்தில் அவங்களுக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறதுலாம் தெரிஞ்சவர் தான் அந்த துளசிராம் பிரஜாபதி. அவரும் அதே மாதிரியான ஒரு ஃபேக் என்கவுண்டர் தான் பின்னாடி இறந்து போகிறாரு.
சுப்ரீம் கோர்ட்டே சொல்லுச்சு, இது வந்து திட்டமிட்ட படுகொலை போலீஸ் பண்ணியிருக்குன்னு சொல்லி. அதுலேயும் சில அதிகாரிகளை தண்டிச்சாங்க தவிர அரசியல்வாதிகள் யாரும் உள்ள அந்த கேஸில் கொண்டு வரப்படலை. முத்திரைத்தாள் மோசடி அப்படின்னு ஒரு பயங்கரமான ஊழல், அது வந்து எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். அப்துல் கரீம் தெல்கி அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. அவர் அந்த முத்திரைத்தாள் மோசடி வந்து சாதாரணமாக தனியாக பண்ணிடல, மிகப்பெரிய அரசியல்வாதிகளும் அதில் தொடர்பு இருந்தது. கோடி கோடியாக பணம் புரண்டது, எல்லாத்தையும் கொள்ளடிச்சு சாப்பிட்டு போலியான முத்திரைத்தாள்களை உலவ விட்டாங்க அப்படிங்கிறது வந்து பெரிய அளவில் வந்து ஒரு ஊழல். ஆனால் அப்துல் கரீம் தெல்கியும் கூட பேச்சு பேச்சாக தான் இருந்ததே தவிர எந்த அரசியல்வாதி தொடர்புகளுமே நிரூபிக்கப்படல. ஜெயிலுக்குள்ளே இருந்தார், உடம்பு சரியில்லாமல் இருந்தார், திடீர்னு ஒரு நாள் செத்து போயிட்டான்னு சொல்லி அந்த கேஸை அதோட முடிச்சிட்டாங்க. அவங்க குடும்பம் வந்து தொடர்ந்து கத்திக்கிட்டே இருந்தது, இந்த சாவில் மர்மம் இருக்குன்னு. அது யாரும் காது கொடுத்து கேட்கவே இல்லை. இன்னொருத்தர் ஹர்ஷத் மேத்தா. ஹர்ஷத் மேத்தாவுமே இதே மாதிரி தான் பங்குச்சந்தை ஊழலில் சம்மந்தப்பட்டவர். பெரிய அரசியல்வாதிகளாக அவரை சம்மந்தப்படுத்தினாங்க. இன்னும் சொல்லப்போனால் அந்த அரசியல்வாதிகளோட தொடர்பு வச்சு தான் அவர் வந்து எந்த பங்குனுடைய விலை ஏறப்போகுது, எது இறங்க போகுதுங்கிறது முன்கூட்டியே வந்து அவருக்கு வந்து தெரிஞ்சுது. அதை வச்சுக்கிட்டு வந்து அந்த பங்குகளை வந்து மொத்தமாக விலைக்கு வாங்குறது விற்கிறதுன்னு பண்ணி கோடி கோடியாக சம்பாரிச்சார் ஹர்ஷத் மேத்தான்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அந்த ஹர்ஷத் மேத்தாவும் இதே மாதிரி தான் உடம்பு சரியில்லாமல் திடீர்னு ஒரு நாள் செத்து போயிடுறாரு அரெஸ்ட் ஆன பிறகு. அவருடைய மனைவி கூட ஒரு சாவுக்கு பல வருஷங்கள் பிறகு அதில் இருந்த மர்மங்களை வந்து கடைசி வரைக்கும் தீர்க்க முடியல, அவருக்கு இருந்த தொடர்புகளை வந்து வெளியில் கொண்டு வரணும்னு சொல்லி பின்னாடி கூட ஒரு ஸ்டேட்மெண்ட்லாம் விட்டாங்க. ஆனால் ஹர்ஷத் மேத்தானுடைய மரணமும் கூட வெளிவராத மர்மங்களோட அப்படியே முடிஞ்சு போச்சு. அவ்வளோ ஏன் நம்ம பிரேமானந்தா, நம்ம ஊர் பிரேமானந்தா எடுத்துக்கோங்க. பிரேமானந்தானுடைய மரணமும் கூட பெரிய பெரிய அரசியல்வாதிகளாக தொடர்புபடுத்தப்பட்டது. அன்றைய அதிமுக முன்னாள் அமைச்சர் பொன்னுசாமியெல்லாம் அதில் தொடர்பு இருக்குன்னுலாம் சொன்னாங்க. ஆனால் உண்மை என்னென்னா பிரேமானந்த ஆசிரமத்துக்கு இவர் போவார் வருவாரே தவிர வேறு எந்த வகையான தொடர்பும் அவருக்கு இல்லை அப்படிங்கிறது பின்னாடி சொன்னாங்க. ஆனால் பிரேமானந்தானுடைய சாவும் கூட ஏதோ ஒரு வகையில் ஆஸ்பத்திரியிலேருந்து உடம்பு முடியாமல் இறந்து போனாரே தவிர பிரேமானந்தா வழக்கும் கூட பல மர்மங்களை உள்ளடக்கியது. வந்தது பாதி தான், வராத உண்மைகள் இப்போ நிறைய இருக்குது. இலங்கை அமைச்சர் தொண்டமான் உட்பட எல்லாரையும் சம்மந்தப்படுத்தி கடுமையான சில குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டது. ஆனால் எதுவுமே வெளியே வரல, அப்படியே முடிஞ்சு போச்சு பிரேமானந்தானுடைய வழக்கு. ஆட்டோ சங்கர் தன்னுடைய வீட்டுக்குள்ளேயே பல சடலங்களை புதைத்து வைத்து எல்லாத்தையும் மாட்டினார். பெண்களை விபச்சாரத்தில் ஈடுபடுத்தி பெரிய பெரிய ஆட்களோட தொடர்பை ஏற்படுத்திக்கிட்டு அதை வச்சு பல தவறான மர்மமான காரியங்களை பண்ணிக்கிட்டு இருந்தாருல குற்றச்சாட்டுகள் வந்தது. ஆட்டோ சங்கரோட தொடர்புபடுத்தி தலைமலை அப்படின்னு சொல்லி ஒரு போலீஸ் ஆஃபீஸர்லாம் அதில் கொண்டு வந்தாங்க. ஆனால் யாரையுமே வந்து கடைசி வரையிலும் நிரூபிக்க முடியல. ஆட்டோ சங்கர் வந்து தூக்கிலிடப்பட்டு சேலத்தில் சாகிற வரையிலும் கூட ஆட்டோ சங்கருடன் உண்மையாகவே தொடர்பில் இருந்த பெரிய அரசியல்வாதிகள் யார் அப்படிங்கிறது வெளியே வரவே இல்லை. அதே மாதிரி இப்போவும் இருக்கார் ஆர்த்தோ டாக்டர் பிரகாஷ். அவர் வந்து அந்த டைமில் வந்து செக்ஸ் டாக்டர் பிரகாஷ் அப்படின்னு வந்து மீடியாக்கள்லாம் எழுதுச்சு. அவர் வந்து தன்கிட்ட வந்து சிகிச்சைக்காக வந்த பெண்களையும் வேறு சில பெண்களையும் காலாஞ்சி குப்பம்னு ஒரு இடத்துல வந்து தனக்கு இருக்கிற ஒரு தீவுக்கு கூட்டிகிட்டு போய் அந்த தீவில் வச்சு தவறான விஷயங்களை ஈடுபடுத்தினார் அப்படிங்கிறதும், அந்த பெண்களை வந்து தவறான முறையில் ஈடுபடுத்தி அதை ஃபோட்டோவாக எடுத்து இன்டர்நெட்டில் போட்டு அதை வந்து தன்னுடைய சர்க்கிளில் விட்டு அது ஒரு பெரிய குரூப்பை ரசிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னு சொல்லியும், இன்னும் சொல்லப்போனால் ஐடியில் வந்து முதல் முதல்ல பெரிய வழக்கு வந்து நிரூபிக்கப்பட்ட வழக்குங்கிறது தான். அதில் வந்து பிரகாஷை வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போனாங்க. அதுலேயும் வந்து ஒரு போலீஸ் எஸ்பி, அரசியல்வாதிகள் எல்லாரையும் தொடர்பு படுத்தினாங்க.
பிரகாஷோட சேர்ந்துக்கிட்டு இவங்கெல்லாம் கூட அந்த தீவுக்கு போய் வந்திருக்காங்கன்னு சொன்னாங்க. ஆனால் பிரகாஷ் வந்து அதை மறுத்தார். இருந்தாலும் பிரகாஷ் வந்து கடுமையாக தண்டிக்கப்பட்டார். தண்டிக்கப்பட்டு பல வருடங்கள் ஜெயிலில் இருந்து ஜெயிலே தன்னுடைய வாழ்க்கை புத்தகமெல்லாம் எழுதிட்டு பின்னாடி வந்து அவர் தண்டனை குறைக்கப்பட்டு வாழ்க்கையினுடைய பாதி இழந்துட்டு அப்புறம் ஜெயிலை விட்டு வெளியே வந்தார். இப்போவும் இருக்கார். அதே மாதிரி சந்தன கடத்தல் வீரப்பனுடைய என்கவுண்டர் ஃபேக் என்கவுண்டராக உண்மையிலேயே அவரை வந்து கூட்டின்னு போய் தான் தப்பிக்கும் போது சுட்டாங்களான்றது ஒரு கான்ட்ரவர்சி இருந்தாலும் கூட, அதுக்கு பல வருஷங்களுக்கு முன்பு அவர் ஆரம்பத்தில் வளர விட்டவங்க யார், எந்த கட்சி எம்எல்ஏ, எந்த கட்சி கவுன்சிலர், யாரெல்லாம் கூட இருந்தாங்க, தமிழ்நாட்டில் மட்டும்தான் அவருடைய தொடர்பா, கர்நாடக அரசியல்வாதிகளும் அவரோட தொடர்பில் இருந்தாங்களா, இவருடைய சந்தனக்கட்டைகளை வாங்கினது யார், வித்து கோடீஸ்வரர்கள் ஆனது யார் அப்படிங்கிறது இல்லையா, அது கடைசி வரையிலும் வெளிவராத மர்மமாகவே போச்சு. வீரப்பனுடைய மரணத்தோடு சேர்ந்து பல உண்மைகள் புதஞ்சும் போச்சு. இதெல்லாம் நம்ம இப்போ எதுக்கு பேசுகிறோம்னா, மோடியோட தொடர்பு படுத்தி எப்ஸ்டீனை தொடர்பு படுத்தி இவ்வளோ செய்திகள்லாம் வருது, இதுக்கு ஏன் மோடி பதில் சொல்ல அப்படின்னு கேட்குறாங்க. உண்மையில் மோடி இதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இப்போதைக்கு இருக்கிறதா வந்து பிஜேபிக்காரங்க நினைக்கல. ஏன்னா அமெரிக்கானுடைய லா டிபார்ட்மெண்ட்டே சொல்கிறாங்க, உண்மை பொய் கலந்த வதந்திகள் எல்லாமே வருது, இதில் உண்மைகளும் இருக்குது பொய்யும் இருக்குது. மோடி நிச்சயமாக ஏதோ ஒரு தருணத்தில் இதுக்கு பதில் சொல்லுவார் நம்ம எதிர்பார்க்கலாம். ஆனால் தகுந்த ஃபாரம்லேருந்து கேள்வி வரும்போது தான் பதில் சொல்வார். இங்கே இருக்கிற எதிர்கட்சிகள் வந்து வெறும் மனமாச்சரியத்தோடும் அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடும் கேட்குற கேள்விக்கு அவர் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு பிஜேபிக்காரங்க சொல்லியிருக்காங்க. நம்ம ஊரில் பொதுவாகவே வந்து உண்மையும் பொய்யும் கலந்து வரும்போது அதை பிரித்தறிய முடியாத ஒரு சூழல் இன்றைக்கி இருக்குது. பல உண்மைகள் பொய்யாக மாறி காலத்தோடு அமுங்கி போயிடுது. பல பொய்கள் இதுதான் உண்மைன்னு பிரம்மாண்டமான உருவ எடுத்து கொஞ்ச நாள் உலுக்கிட்டு அதுவும் மக்கள் மனசுலேருந்து மறைஞ்சு போகுது. அதுக்கு நடுவில் நான் முதல்ல சொன்ன மாதிரி மோடியினுடைய இல்லாத படத்தை உருவாக்குறது, பதிலுக்கு இவங்க எதிராளிகள் வந்து ராகுல் காந்தியினுடைய இல்லாத படத்தை உருவாக்கி எப்ஸ்டீனோட இருக்க மாதிரி போடுறதுலாம் இருக்கு இல்லையா. உண்மைகள் பின்னோக்கி போவதற்கும் அவை வெளிவராமல் புதைக்கப்படுவதற்கும் தான் உதவியாக இருக்குமே தவிர இந்த தற்காலிகமான அரசியல் அரிப்பை சொரிஞ்சிக்கிறதுனால யாருக்கும் எந்த நன்மையும் கிடையாதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோ நம்ம விரைவில் சந்திப்போம். editorasokan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.